இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன மாதத்துடைய ராசி பலனுங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஆறாவது மாதமான ஜூன் மாதம் முடிந்து ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய ஜூலை மாதத்துக்கு உண்டான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு ஜூலை மாத ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஜூலை மாதங்கிறது ஒரு சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதத்தில் கிரகநிலைகள் வலம் வருவது, கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கைகள், இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. அதனால் இந்த ஜூலை மாதம் ஆன்மீக ரீதியாகவும் சரி ஜோதிட ரீதியாகவும் சரி மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ இந்த மாதத்தில் நிறைய பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். அது நம்மளோட ராசிக்கு எப்படி கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். ஸோ அந்த வகையில் தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த ஜூலை மாதம் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு என்ன காரணங்கிறது நல்லா யோசித்து பார்த்தோன்னா ஒன்றே ஒன்று தெரிய வரும். கிரகங்கள் பொறுத்து தான் நமக்கு எல்லாமே வந்து நடக்குதுன்னு. ஸோ கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமைஞ்சால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ இதை பற்றிய தாள்களை ஆல்ரெடி அபிகா சிறுவர் நிறைய கணிச்சிருக்கிறாரு. அவர் கணிச்சது எல்லாம் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. இப்போல்லாம் மாதம் ஆரம்பிக்கும் போதே அந்த மாதத்தில் என்ன நடக்குங்கிறத நம்ம ராசிக்கு தெரிஞ்சுக்க நிறைய இன்ட்ரெஸ்ட்டும் வந்துருச்சு. அதற்கேற்ப தான் ஜூலை மாத ராசி பலனை இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூலம் பூராடம் உத்திராடம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் குரு, அஷ்டமஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வலம் வருது. இந்த மாதிரி கிரகங்கள் வலம் வர்றதுனால தான் உங்களோட ராசிக்கு ஜூலையில் இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதெல்லாம் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கிரகங்கள் இப்படி வலம் வருவது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நிறைய கிரக மாற்றங்களும் ஏற்படும். ஸோ என்னென்ன கிரக மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற தேதியை வந்து சொல்கிறேன். என்னென்ன கிரக மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற தேதியும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஜூலையுடைய ரெண்டாம் தேதி அன்னைக்கு தெகிரிய வீரியஸ்தானத்தில் சனி வக்ரமானது ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் ஜூலையுடைய மூன்றாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் புதன் வக்ரமானது ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் ஜூலையுடைய பதினேழாம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்திலிருந்து சூரியன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்திலிருந்து செவ்வாய் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரக வளங்கள் இதனோட அடிப்படையில் உங்களோட ராசிக்கு ஜூலை மாதம் என்ன பலன்களை பெறுவீங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த மாதம் வந்து ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் மிக அனுகூலமாக இருக்கிறாரு. இந்த காரணத்தினால உங்களோட ராசிக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். பணப்புழக்கமானது உங்களுக்கு அதிகரிக்கும். தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் போது என்ன வேலை, உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். மதிப்பும் மரியாதையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு நல்ல தலையெழுத்து மாறும். உங்கள் மீதான அவப்பெயர்லாம் மறைந்து செல்வாக்கு மேம்படும். அந்த மாதிரி மேம்படும் போது அந்த செல்வாக்கை நல்லா பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு சொல்லுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிறர் மரியாதை கொடுப்பாங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து இந்த மாதம் நடக்கும். வீட்டில் இதனால் உங்களுக்குன்னு தனியாக மகிழ்ச்சி கூட அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு கட்டுக்குள்ளே இருக்கும். ஆனாலும் தேவையான இடங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வந்து ஆடக்கூடாது. அப்படி ஆடுனீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஆபத்து தான். அதனால் தேவையான இடங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து அமைதியாக போவது இந்த மாதத்துக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி சில எச்சரிக்கைகளும் உங்களுக்கு இருக்குது. அப்புறம் தேவைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒவ்வொன்றாக இந்த மாதம் பூர்த்தி செய்ய பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாகும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த பொருட்களை இந்த மாதம் முயற்சி பண்ணிங்கன்னா வாங்க முடியும். நண்பர்களிடையே அந்யோன்யமானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதே சமயம் உத்தியோகம் பார்க்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை இந்த மாதம் காணலாம். உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவர்கள் அவங்களுடைய தவறை உணர்ந்து உங்களிடம் வந்து சரணடைவாங்க.
இந்த மாதிரி மாற்றங்கள் அதிசயங்கள் உங்கள் உத்தியோகத்தில் இந்த மாதம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு உங்களுக்கு உத்தியோகத்தில் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தொழில் புரிபவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் நிறைய மந்த நிலையெல்லாம் வந்து மறையும். அலைச்சலும் வேலை பளுவும் ஓரளவு இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் நீங்கள் சென்ற இடமெல்லாம் அனுகூலம் ஏற்படும். அதனால் தொழிலில் இருக்கிறவங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் தனுசு ராசிக்காரங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து வந்து சேரும். ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. இந்த மாதிரியான மாற்றங்கள் உங்களோட துறையில் இந்த மாதம் நடக்கும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நினைத்ததை நிறைவேற்றி கொள்ள வாய்ப்புகள் இந்த மாதம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கு பிறர் கட்டுப்பாட்டுக்கூடிய அந்த நிலை உருவாகும். அதனால் உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு கூட கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை அடையலாம். ஸோ இந்த டைம் தான் மாணவர்கள் சுறுசுறுப்பாக செயல்படணும். இந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு பலன்கள் வந்து ஜூலை மாதம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பலன்கள் குறிப்பிடப்பட்டதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் ஜூலையில் என்ன நடக்குங்கிற விவரங்களையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மூலமில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசி விடுவீங்களா, அதெல்லாம் வந்து மாற்றிக்குங்க. இதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அதனால் கவனம் தேவை. வழக்கத்தை விட செலவுகள் வந்து கூடும். தொழில் வியாபாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் கவனமாக நிதானமாக பேசுவது நல்லது. அப்போ தான் நன்மை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் தாமதப்படும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் வந்து முயற்சி வந்து கடுமையாக போடணும். இது மூலமில் பிறந்த தனுசுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் பூராடம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவங்க ஏதாவது ஒரு வகையில் அலைச்சல், கூடுதல் செலவை சந்திப்பீங்க. வேறு ஒருவர் செய்த செயலுக்கு வீண் பழி ஏற்க வேண்டியது இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதங்கள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே மண் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்லும். அனைத்து விஷயங்கள்லையுமே நீங்கள் இந்த மாதம் அனுசரித்து செல்லும். அதன் மூலம் நன்மை உண்டாகும். இது பூராடமில் பிறந்த தனுசுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்து கொள்வது நல்லது. முன்பின் யோசிக்காமல் பேசுவதை தவிர்க்கிறது நல்லது. செலவு ஒரு பக்கம் கூடும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வீண் அலைச்சல்கள் உண்டாகும். சக ஊழியர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப சில விஷயங்கள் சொன்னால இதையும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்பவும் நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த மாதம் பண்ண வேண்டிய பரிகாரம், இந்த ஜூலையில் ஏதாவது ஒரு வியாழக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை மூன்று முறை வலம் வரணும். இதை செய்தாவே அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரும். அப்புறம் சந்திராஷ்டம தினம் இந்த மாதம் ஜூலையில் இருபத்தைந்து இருபத்தாறு, அதிர்ஷ்ட தினம் இந்த மாதம் ஜூலையில் பதினாலு பதினைந்து. ஸோ இந்த மாத கிரகங்களுடைய நிலையை வைத்து உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும், என்ன மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிற பலன்கள்லாம் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க மறக்காமல் அதை பண்ணிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.